ॐ गं गणपतये नमः ॐ गुरुभ्यो नमः ॐ मरुमर्दि कोटय वाराहि नमः தலைவி கோட்டை வாராகியே பஞ்சமி நவராத்திரி நாயகியே வெளிச்ச பாதையை காட்டும் தாயாக திகழ்பவளே என் துணை நின்று நிரந்தர வெற்றியை கொடுப்பவளே அன்ப காடியவள் ஆதவத்திற்கு கூடியவள் நீல நிற மீனியவள் பன்றிமுகம் கொண்டவள் பகைவர்களை வென்றவள் மாதுளைக்கு மைங்குவாள் கிழங்கு பிரியையானவள் மனோரஞ்சிதத்தில் வாசம் செய்வாள் சொப்பனத்தில் காட்சி கொடுப்பாள் அபய முத்திரைகள் கையாளும் வித்தகே சேனைபடை தழுவியவள் மகுடமாயிரம் சூடியவள் அஸ்வரோடாவில் அமர்பவளே அம்மா அமர்பவளே அம்மாவும் பொற்பாதங்கள் பணிகிறோம் உன் போர்பாதங்கள் பணிகிறோம்